Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நாலு மணி பலகாரம் தாங்க. ஈவினிங் Snacks சாய் கூட வச்சு சாப்பிட்லாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிறது Sweet dish தாங்க. நம்ம வந்து இன்றைக்கி Instant Susiyam செய்யலாங்க. அரை கப்பு உடச்சக்கல்ல எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இதை நம்ம பொடிச்சிட்டு வந்துடலாங்க. அதே மாதிரி ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ப்ரௌன் பாட் எடுத்துகிட்டு இதையும் நான் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிடுறேங்க. அப்புறம் அரை கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? உடைக்கல, உடச்சி போட்டால் சரியாக இருக்குங்க. அரை கப்பு இது, அரை கப்பு வெல்லம். இதையும் நம்ம கரைச்சிக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் இந்த உடச்சக்கல்ல ஒரு நாலு ஏலக்காய் போட்டுக்கிறேங்க. நாலு ஏலக்காய் போட்டு இதையும் நம்ம பொடிச்சிட்டு வந்துடலாம். வெல்லத்தை நல்லா இடிச்சாச்சுங்க. இப்போ இதில் ஒரு கால் கப்பு தண்ணி விட்டுக்கலாம். ஜாஸ்தி விட்டுறாதீங்க. அளந்து நம்ம பாகுலாம் எடுக்க தேவையில்ல, வெல்லத்தை கரைக்கணும். நம்ம அடுப்பத்தை வச்சுறேன். இதை கரைச்சி வடிகட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெல்லம் கரைஞ்சிடுத்துங்க. இது ஒரு ஓரம் வச்சிடலாம். நான் இப்போ அடுப்பில் கடாயை வச்சிட்டேன். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கலாம். இப்போ அதெல்லாம் நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு அரை கப்பு தேங்காய் அரை முடி எடுத்து மிக்சியில் ரெண்டு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேங்க. வதக்கலாம். ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வதங்கட்டாங்க. கொஞ்சம் வறுபட்டு தான் பாருங்கள், கலர் மாறுது. இப்போ நம்ம அரை கப்பு உடச்சக்கல்ல பொடிச்சு வச்சோம் இல்லைங்களா, ஏலக்காவும் உடச்சக்கல்லையும் போட்டுக்கலாங்க. இதையும் வறுத்துக்கலாம். இந்த பச்சை மணம் போகிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதுவும் வறுப்பட்டு எடுத்து இப்போ இந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டிடலாம்.
இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா திக்காக இருந்தும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. குயிக்காகிடும் அது. அதனால தான் Instant Susiyam. Susiyam என்னங்க சொல்லுவாங்க, ஒரு இடத்துல சுயம் சொல்லுவாங்க, ஒரு இடத்துல Susiyam சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க. இதை திரண்டு வந்ததும் கடாயை விட்டதும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நான்ஸ்டிக் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், திரண்டு வந்துருச்சு, கடாயை விட்டுருச்சு பாருங்க. அதை இப்போ இதை ஆறுந்தும் உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு மேல் மாவும் ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி மைதாவில் தாங்க பண்ணுறேன். உங்களுக்கு வேணால் இட்லி மாவு இருந்தால் இட்லி மாவில் கூட நம்ம அரைச்சி வச்சதும் அன்றைக்கே எடுத்து சாயந்தரமே கூட அரைச்சதும் சாயந்தரமே பண்ணிடலாங்க, உடனே உடனே. ஏன்னா இதுக்கு அவ்வளோ புளிக்கணும்னு அவசியம் இல்லை. செஞ்சு பாருங்கள். இல்லை மைதாவில் கூட செய்யலாம். ஏன்னா இது இன்ஸ்டன்ட் தாங்க. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாம். டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் Sweet சாப்பிட்ணுன்னு நினச்சா பசங்களுக்கு டீ டைமில் Snacks இதை செஞ்சிடலாங்க உடனே. ஏன்னா கடலைப்பருப்பு பருப்பெல்லாம் நம்ம வந்து பாயில் பண்ணணும், விசில் வைக்கணும், டைம் எடுக்கும். உடச்சக்கல்ல அப்படி இல்லை, எடுத்ததும் அரைச்சி போட்டு செஞ்சிட வேண்டியதான். ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இது ஆறட்டும், உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு மேல் மாவு ரெடி பண்ணிடலாங்க. ஒரு கப்பு மைதா மாவு மேல் மாவு எடுத்துக்கலாங்க. ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ரெண்டு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு பிஞ்சு சோடா மாவு போட்டுக்கோங்க. இல்லை பேக்கிங் பவுடர் இருந்தாலும் பேக்கிங் பவுடர் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு முக்கால் கப்பு பால் எடுத்து வச்சுருக்கேங்க, சுட வச்சு. சரிங்களா? அதை நம்ம இதை நான் வே சின்னதாக எடுத்துட்டேன் பாத்திரம், வேறு பாத்திரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. முக்கால் கப்பு பால் விட்டுக்கலாம். வேறு பாத்திரத்தில் போட்டு அது ரொம்ப சின்னமாக எடுத்துட்டேங்க. இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு முக்கால் கப் கிட்ட பால் செலவாச்சுங்க. ஒரு கப் எடுத்துக்கோங்க, எவ்வளோ வேணுமோ அவ்வளோ விட்டுக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், இது நம்ம ஒரு நல்லா திக்காக இட்லி மாவு தோசை மாவு பதத்துக்கு மீடியம்னு இருக்கணுங்க. தோசை மாவும் இருக்கக்கூடாது, இட்லி மாவும் இருக்கக்கூடாது, அதுக்கு மீடியமாக இருக்கணும். பாருங்கள் இப்படி, சரிங்களா? இப்போ இதை ஒரு ஓரம் வச்சிடலாம்.
மூடி போட்டு இப்போ இதை நம்ம ஆறு எடுத்து இதை உருண்டைகளாக பிடிச்சிக்கலாங்க. அப்படி சரிங்களா? ஒரு தட்டு எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சிடுறேன். அப்புறம் எண்ணெய் கடாய் வச்சிட வேண்டியதாங்க. பாருங்க, இதுவும் ரெடி ஆகிடும். நமக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அவ்வளோ பெருசு வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சிட்டேங்க. எண்ணெய் கடாய் வச்சாச்சு. எண்ணெய் சூடாயாச்சு. எண்ணெய் நல்லா ஹையாக சூடு பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். சரிங்களா? மாவு பாருங்கள், இந்த மாதிரி திக்னஸில் தாங்க இருக்கணும். பாருங்கள், அப்படி இருக்கணும். இந்த மாதிரி பூசலாக நிற்கணும், மாவு விழுந்துடக்கூடாது. இப்போ நம்ம போட்டுக்கலாங்க. நல்லா இப்படி டீஸ்பூன்லேயே போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிடலாங்க. எத்தனை வருதோ அத்தனை உருண்டைகள் போட்டுக்கலாம். பக்கத்தில் அதை திருப்பி விட்டுன்னு இருக்கலாம். உருளைப்பா ஃப்ளேம் இன்னும் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கலாங்க. முதல் இதை எடுத்துடலாம், அப்புறமா போடலாம். மூணு தாங்க போட்டேன், டக்குன்னு எடுத்துடலாம், திரும்பி போடலாம். கையில் போட்டு பார்க்கலாம். இப்போது முதல் டீஸ்பூனில் போட்டோம், கையில் போடுறோம். இன்னும் எவ்வளோ திக்காக இருக்கும்.
அவ்வளோதாங்க. இப்போ நாலு போட்டிருக்கேன், பார்த்துக்கலாம். டீஸ்பூன்லேயும் போட்டாச்சு, கையிலையும் போட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். ரொம்பவும் மெலிஸ் மெலிசாக சுட்டாலும் நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் கனமாக வச்சா நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஆயில் பிடிக்கல, ஆயில் சாப்பிட இஷ்டம் இல்லைன்னா நம்ம குழிப்பணியாரத்தில் வச்சு கூட இதை சுட்டுக்கலாங்க. சரிங்களா? மீதியெல்லாம் சுட்டுட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இது லாஸ்ட்டு பேட்ச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு டெக்னிக்காக போட்டிருக்கேங்க. எப்பவுமே சுசியமில் வந்து ரொம்பவே மேல் மாவு மெலிசாக இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் கனமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மெத்தட்லேயும் போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு நாலு மெத்தட் உங்களுக்கு போட்டி கா போட்டு காட்டினேன். அதே மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். பாருங்கள், இது ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவுமே Susiyam போடுறதுல ஒரு பெரிய கஷ்டமே தான். அவ்வளோதாங்க. இந்த மாவு வச்சுக்கோங்க. அடுத்தது ஏதாவது நம்ம இதில் ஃபேன் கேக் கூட சுட்டுக்கலாம், இல்லை பணியாரம் சுட்டுக்கலாம், ஏதாவது செஞ்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதை எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். நம்ம செஞ்ச சூப்பரான சிம்பிளான Susiyam ரெடி ஆகிடுதுங்க. இதை சொய்யம் கூட சொல்லுவாங்க, Susiyam கூட சொல்லுவாங்க. சரிங்களா? இதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக செஞ்சேன் நான், இன்ஸ்டண்ட்டாக செஞ்சேன். ஏன்னா கடலைப்பருப்பு ஊற வச்சு நம்ம பாயில் பண்ணி விசில்லாம் வச்சு அது ரொம்ப டைம் எடுக்கும். இது வந்து நீங்கள் யோசித்ததும் இதை நீங்கள் செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இட்லி மாவு இருந்தால் கூட டக்குன்னு இந்த மாதிரி உடச்சக்கடலை தேங்காயெல்லாம் போட்டு கிண்டி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிடலாங்க. டக்குன்னு ஒரு Sweet சாப்பிட்ணுன்னு நினச்சா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சிம்பிள் அண்ட் ஈஸி, சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அமேசிங்காக. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.